பாட்டு மாமா மற்றும் அசாதாரணமான கதை. ஹாய் சிறுவர்களே, இன்று நாங்கள் பாட்டு மாமா மற்றும் அசாதாரணமான கதை என்கிற கதையை சொல்லப் போகிறோம். கேட்க தயாரா? வாங்க ஆரம்பிக்கலாம். எப்போது ஒரு சிறிய கிராமத்தில் பாட்டு மாமா என்பவர் வாழ்ந்தார். அவருடைய பெயர் பாட்டு மாமா என்றாலும் அவர் எந்த பாடலையும் பாடமாட்டார். ஆனால் அவரது கதை மிகவும் விசேஷம். பாட்டு மாமா மிகவும் உதவிகரமானவர். அவருக்கு மிருகங்களை நலமாக காக்கும், மரங்களை நட்டு வைக்கும், புத்தகங்களை படிக்கும் பணிகள் மிகவும் பிடிக்கின்றன. ஒரு நாள் பெரும் மழை காரணமாக கிராமம் நீரில் மூடியது. மக்கள் மிகவும் கவலையில் இருந்தனர். அவர்கள் அறியாது பாட்டு மாமா எதை செய்ய வேண்டும் என்று நொடியின் மேல் குழப்பமாக இருந்தனர். ஆனால் பாட்டு மாமா தூங்காமல் யோசித்தார். அவருக்கு ஒரு சிறந்த யோசனை வந்தது. மழை நீரை சுறுசுறுப்பாக கையாள வேண்டிய அவசியம் இருக்கிறது என்று அவர் கூறினார்கள். பாட்டு மாமா கிராமத்தினருடன் சேர்ந்து நீரை எளிதாக வெளியேற்றுவதற்கான தடைகளை அமைத்தார். எல்லா மக்களும் முயற்சித்தனர். சமயத்தில் கிராமம் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பியது. கிராம மக்கள் பாட்டு மாமாவுக்கு நன்றியுடன் அவர்களை பாராட்டினார்கள். இப்போது அவர்கள் எப்போதும் பாட்டு மாமாவின் உதவியை நினைவில் வைத்துக் கொள்கிறார்கள். பாட்டு மாமாவின் கதை நமக்கு ஒன்றை கற்பிக்கிறது. நம்மால் முடிந்ததைச் செய்ய, ஒருவருக்கொருவர் உதவ எப்போதும் தயாராகுங்கள். நீங்கள் எப்போதும் ஒரு நல்ல நண்பன் மற்றும் உதவியாளர் ஆக இருக்கலாம். இன்று நாங்கள் பாட்டு மாமா மற்றும் அசாதாரணமான கதை என்பதையும் தங்கள் உதவிகரமான நடத்தை போல் உங்களுக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்ற நம்பிக்கையை பெறுகிறோம். அடுத்த முறையில் சந்திப்போம்.